Welcome to Nalan Guha channel. இன்றைக்கி நம்ம சேனலில் குமட்டைக்கீரை எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இதுவும் காடுகளில் கிடைக்கக்கூடிய மழைக்கால கீரை. குமட்டை கீரையோட பூக்கள் பார்த்திங்கன்னா ப்ரௌன் கலராக முள்ளு முள்ளாக இருக்கும். என்னோட இலைகள் நீட்டமாக இருக்கும். ஸ்பெஷல் குமட்டை பூ இட்லி ப்ரிப்பேர்ட் பை நலன். குமட்டைக்கீரை செய்கிறதுக்கு மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி சூடானது ஒரு ஸ்பூன் கடுகு, ரெண்டு ஸ்பூன் கடலப்பருப்பு போட்டு பொரிஞ்சு வந்ததும் ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம், மூணு காஞ்ச மிளகா சேர்த்தி நல்லா வதக்கிக்கணும். இதுக்கும் சின்ன வெங்காயம் சேர்த்தணும் அப்படின்னா எல்லா கீரைக்குமே நல்லாயிருக்கும், நல்லதும் கூட. ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்திக்கலாம். கருவேப்பிலை பொரிஞ்சு வந்ததும் கீரையை சேர்த்திக்கணும். சின்ன வெங்காயத்தை எப்பவுமே நல்லா வதக்கக்கூடாது. லைட்டாக வதங்கினதுமே நாம் மற்றது என்ன பொருள் சேர்க்கணுமோ அதை சேர்த்துக்கணும். வெங்காயம் வதங்கினதும் கீரையை சேர்த்திக்கலாம். நான் தண்டையும் சேர்த்தி போட்டிருக்கேன். என்னோடய தண்டு வெந்தாலுமே வந்து குச்சி குச்சியாக தான் இருக்கும். இருந்தாலும் வேஸ்ட் பண்ண வேண்டாம்னு சொல்லி அதையும் சேர்த்துருக்கேன். ஏன்னா இந்த கீரை கிடைக்கிறதே ரொம்ப அதிசயம்தான். தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கணும். உப்பு சேர்த்தி லைட்டாக வதங்கணும். வதங்கினதுக்கப்புறமா அரை டம்ளர் தண்ணி மட்டும் சேர்த்தா போதும். தண்ணி ஊற்றி ஒரு பத்து நிமிஷம் சிம்மில் வச்சு வேக வச்சாலே போதும், கீரை வெந்துடும். கீரையை வந்து ரொம்ப நேரம் வேக வைக்கக்கூடாது, ரொம்ப குழஞ்ச மாதிரி ஆயிடும். தண்ணி சுண்டுனதும் தேவையான அளவு தேங்காய் பூ சேர்த்து இறக்கிக்கலாம். இன்றைக்கி என்னோடய லஞ்ச் பச்சை பயிறு குமட்டைக்கீரை சாதம். Thank you for வாட்சிங். Like, share, subscribe and comment. Thank you.